ஒரு அண்ணன் seeman மாதிரி வாய்க்கு வந்து பேசணும் முடிவு பண்ணா பேசலாம். நான் வந்து படையை அனுப்பி இலங்கையில இருந்து மீட்பேன். ntk பக்கத்துல, அதாவது அண்ணன் கூட வாழ்த்து சொன்னார், ntk தனியா நிக்கிறதுக்கு வாழ்த்துக்கள்னு. வெற்றி பெறவங்க தாங்க கூட்டணியை பத்தி எல்லாம் கவலைப்படணும். தோக்கிறதுக்கே கட்சி வச்சிருக்கவங்க ntk election முக்கியம் இல்ல, கலெக்ஷன் தான் முக்கியம்.
இதுல கடைசியா பக்கா மார்க்ஸ் கட்சியை சேர்ந்த நண்பர் சொன்னாரு, நான் கருத்தாலும் வாதங்களை வச்சேன், அரசியலைத்தான் வாதங்களை வச்சேன். அதை அவர் வந்து அவங்களோட Virtual warriors மாதிரியே இந்த கலெக்ஷன் கமிஷன் நான் பேசலாம்ல, பிளாக் டிக்கெட் கேட்கலாம்ல, கடைசியா கோட் பண்ற பிளாக் பிளாக் டிக்கெட் விற்காம நீங்க படம் ஓட்டுறீங்களா, இல்ல லாட்டரி டிக்கெட் நான் கேட்கலாம்ல? என்ன இன்னைக்கு பேசுவாங்க, நாங்க தோல்வி அடைஞ்சோம், நாங்க எத்தனை தோல்வி அடைஞ்சாலும் மக்களோட நிற்போம், மக்களுக்காக நிற்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க தோத்து போனீங்கன்னா கட்சி இருக்குமா? முதல்ல பிரசாந்த் கிஷோர் உங்க அண்ணன் ஒருத்தர் அவர் சொன்னார், சஞ்சுராஜுக்கும் என்டிஏ கூட்டணிக்கும் தான் போட்டினார். போராட்டம் பூரா மக்கள் வெள்ளம்னார், போராட்டம் பூரா மக்கள் வெள்ளம். அதே போல வந்து நிதிஷ்குமார் ஐக்கிய ஜனதா தளம் வந்து இருபத்தி இடங்களுக்கு மேல போயிட்டா நான் அரசியல் விட்டு போயிடுறேன் அப்படின்னு வாய்ப்பு விட்டார். எங்க இருக்க இந்த பிரபுவோட நிகழ்ச்சி ஒண்ணு இருக்கும். பிரபு வந்து இரவு நேரத்துல வந்து சைக்கிள்ல போவாப்புல, விளக்கு போடாம அந்த லைட் போடாம போயிடுவாரு. உடனே போலீஸ் பிடிச்சி லைட் போடாம வர்றியே அப்படின்னு. நானாவது பரவாயில்ல சார், சைக்கிள் லைட் போடாம தான் வர்றேன். ஒருத்தன் சைக்கிளே இல்லாம வர்றான் பாரு, சைக்கிளே இல்லாம யார் வர்றான்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் காட்டும்.